சப்தம் திரைப்படத்தோட திரை விமர்சனத்தை பார்க்கலாம் வாங்க. ஆக்சுவலி கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, மூணாறு பகுதியில் இருக்கக்கூடிய மருத்துவ கல்லூரியில ஹாஸ்டல்ல மர்மமான முறையில ரெண்டு பயிற்சி மருத்துவர்கள் தற்கொலை பண்ணிக்கிறாங்க. இதை கண்டுபிடிக்கிறதுக்காக மும்பையில பேய் ஆராய்ச்சியாளராக இருக்கக்கூடிய ஆதியை வரவழைக்கிறாங்க கல்லூரி நிர்வாகம். ஒருவித சிறப்பு கருவி மூலமா ஆவிகளின் சப்தத்தை வைத்து கண்டுபிடிக்கும் வேலையை தொடங்குறாரு ஆதி. அப்பதான் அங்க பயிற்சி மருத்துவராய் இருக்கக்கூடிய லட்சுமி மேனனுக்கும் இந்த தற்கொலைக்கும் சம்பந்தம் இருக்கிறதா கண்டுபிடிக்கிறாரு ஆதி. இந்த சூழ்நிலையில பாருங்களேன், மூணாவதா இன்னொரு தற்கொலையும் அந்த இடத்துல நடக்குது. சோ ஏன் இந்த தற்கொலைகள் அடிக்கடி நடக்குது, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணங்கள் என்ன, இதெல்லாம் கண்டுபிடிக்கிறாரு ஆதி. இதுதான் படத்தோட மீதி கதையும் கூட. ஈரம் படத்தில் தண்ணீர் மூலம் வித்தியாசமாக பேயை காட்டியிருந்த இயக்குனர் அறிவழகன் இந்த படத்துல சப்தம் மூலமா பேய் வருவதை காட்டியிருக்கிறாரு. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா தான் இருக்குது. வழக்கமான பேய் படம் என்றில்லாமல் ஒரு கான்செப்டை கையில் எடுத்து அதுக்கு தேவையான ஜஸ்டிஃபிகேஷனை தன்னுடைய ஆராய்ச்சி மூலமா திரைக்கதையில ஆதாரத்தோட சொல்லியிருக்கிறாரு இயக்குனர். ஹாரர் படமா உடனே கூப்பிடுங்க ஆதிய அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஆதியோட முக பாவனைகள் எல்லாம் பேய் படத்துக்கு ஏற்ற மாதிரியே பொருந்திடுது. அந்த அளவுக்கு பெர்ஃபெக்டா நடிச்சிருக்கிறாரு ஆதியும் கூட. அதே போல கதாநாயகிக்குள்ள பேய் புகுந்துடும்ட்டு இயக்குனர் சொன்னால் அதுக்கேற்ற உடல் மொழியை அவங்க வெளிப்படுத்தணும்ல, அந்த வேலையை லட்சுமி மேனன் சூப்பராகவே பண்ணியிருக்கிறாங்க. அதோட படத்துல எதிர்பார்க்காத முக்கியமான கேரக்டர்ல சிம்ரனும் லைலாவும் கலக்கி இருக்கிறாங்க. அப்புறம் பேய் படம் என்றாலே இசைக்கு முக்கியத்துவம் இருக்கும்ல, அதிலும் இந்த படத்துக்கு சப்தம் வேற பேர் வச்சிருக்கிறாங்களா, அதனால நிறைய சவுண்ட் எஃபெக்ட்ஸ் எல்லாம் தேவைப்படும்ல, அதுல மிரட்டி இருக்கிறாரு இசையமைப்பாளர் தமன்னே சொல்லலாம். ஹாரர் படத்துக்கு தேவையான போட்டோகிராஃபியை அழகாக கொடுத்திருக்கிறாங்க. பேய் படம் என்றாலே பார்த்து பார்த்து சலிச்சு போன ரசிகர்களுக்கு புதிய அனுபவத்தை கொடுக்கணும்ட்டு சப்தம் மூலமா பேயை காண்பிச்சிருக்கிறது பிளஸ் பாயிண்ட்னே சொல்லலாம். அதே போல பேய் படம்னாலே லாஜிக் தேவையில்லைன்றதுக்காக பல காட்சிகளை மேஜிக்காவே இருக்கிறது ஒரு பெரிய மைனஸ். அதே போல என்னதான் இயக்குனர் ஆராய்ச்சி செய்து சப்தம் மூலமா பேய் வரும் சொன்னாலும் வழக்கமாக பழிவாங்கும் பேயை பார்த்து பழகிய ரசிகர்களுக்கு கொஞ்சம் கனெக்ட் ஆகல சப்தம்னே சொல்லலாம். ஸோ டோட்டலி ஒரு முறை தாராளமா போய் பார்த்துட்டு வாங்க இந்த படத்தை.